இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது God's Word and Praise YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதிப்பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
இன்று நாம் காணப்போகும் வசனம் கலாத்தியர் நான்கு இருபத்தி ஏழு. அந்தப்படி பிள்ளைபெறாத மலடியே, மகிழ்ந்திரு, கர்ப்பவேதனைப்படாதவளே, களிப்பாய் எழும்பி ஆர்ப்பரி, புருஷனுள்ளவளைப் பார்க்கிலும் அநாத ஸ்திரீக்கே அதிக பிள்ளைகள் உண்டு என்று எழுதியிருக்கிறது. இந்த வசனம் உலக பார்வையில் குறையாக கருதப்படுகிற ஒருவரை தேவனுடைய பார்வையில் பெருமையாக்குகிறதை காட்டுகிறது. பிள்ளை பெறாதவள் என்பது பலவீனமாகவும் நம்பிக்கை இல்லாமல் இருப்பவராகவும் கருதப்படுகிறார்கள். ஆனால் தேவனுடைய திட்டத்தில் அவள் கூட மகிழ்ச்சியுடனும் வெற்றியுடனும் நினை நிறைவுறுகிறாள். இங்கு அநாத ஸ்திரீ என்பது தேவனுடைய சபையை குறிக்கிறது. யூதர்களின் பாரம்பரியத்தில் சட்டத்தின் அடிப்படையில் வாழ்ந்தவர்கள் பிள்ளைகள் என்று கருதப்பட்டனர். ஆனால் கிறிஸ்துவின் சபையின் மூலம் முன்பு அந்நிய ஜாதியாக இருந்தவர்கள் ஆன்மீக பிள்ளைகளாக சேர்க்கப்பட்டனர். இதுவே அவர்களுக்கு பெருமை. இந்த வசனம் நமக்கு சொல்வது, தேவன் யாரையும் குறை உள்ளவனாக வைக்க மாட்டார். உலகம் அவள் அனாதி என்று சொன்னாலும் தேவன் அவளுக்கு அதிக பிள்ளைகள் உண்டு என்று சொல்வார். நம் வாழ்க்கையில் இன்று குறைபாடு இருப்பது போல தோன்றினாலும் நாளை அது தேவனுடைய ஆசீர்வாதமாக மாறும். பிள்ளை பெறாதவளே மகிழ்ந்திரு என்பதன் அர்த்தம், உன் தற்போதைய நிலை உன்னை நிர்ணயிப்பதில்லை. தேவன் உனக்காக வைத்திருக்கும் வல்லமையான எதிர்காலமே உண்மையான ஆசீர்வாதம். தேவன் உன் கண்ணீரை சிரிப்பாகவும் உன் வெறுவை நிறைவாகவும் மாற்றுவார். ஆமீன்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழிநடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.